சீரை தைய உடுக்கையர். சீரை என்று சொன்னால் மர உரி, மரத்திலிருந்து பட்டைகள் அந்த இலைகள் மூலமாக உரித்து தைக்கப்பட்ட அந்த உரையை அணிந்திருப்பவர்கள். சீரொடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர். அவருடைய வலம்புரி சங்கை போன்று அவர்களுடைய தலைமுடியும் சரி அந்த தாடி முடியும் சரி அவ்வாறு நரைத்து இருக்கின்றது. அப்படிப்பட்ட காட்சியோடு வெண்ணிறமாக அவர்களுடைய புறத்தோற்றம் மட்டுமல்ல அகத்தோற்றமும் வெண்மையாக இருக்கிறது. வலம்புரி சங்கை போல் பசுமையாக ஒரு குற்றம் குறையில்லாமல் இருக்கிறது என்பதற்காக இந்த முடியை உதாரணமாக காண்பிக்கிறார். அவருடைய உள்ளமும் அதே போல் தூய்மையாக இருக்கிறது. மாசு அற இமைக்கும் உருவினர். மாசு என்று சொன்னால் குறை, குற்றம். அது சிறிது கூட இல்லாமல், இமைக்கும் என்றால் ஒளிரும், ஒரு குற்றம் குறை இல்லாமல் ஒளிரக்கூடிய ஒளிபடைத்த உடலை கொண்டவர்களாக அந்த முனிவர்கள் இருக்கிறார்கள் என்கிறார். மானின் உரிவை தைய, உரிவை என்றால் உரித்த, மானின் தோல், இறந்து போன மானில் தோளிலிருந்து உரிக்கப்பட்ட அதனால் செய்யப்பட்ட கம்பளத்தை பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊன் கெடு மார்பின் என்பு எழுந்து இயங்கும் யாக்கையர். அவர்கள் பல வேளைக்கு உணவு உண்ணாதவர்கள், உண்ணா நோன்பு இருப்பவர்கள். ஆகையால் அவர்களுடைய வற்றி போய் அவர்களுடைய மார்பு எலும்பு வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு ஆனால் நடமாட்டம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தவ வலிமை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட யாக்கை என்று சொன்னால் உடம்பு, அப்படிப்பட்ட உடம்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நண்பகல் பல உடன் கழிந்த உண்டியர். பல நாட்களுக்கு நண்பகலுக்கு பிறகுதான் சாப்பிடுவார்கள். சில வேளை அந்த நண்பகல் உணவை கூட தவிர்த்து விட்டு இருக்கக்கூடிய நோன்பை கடைபிடிப்பவர்கள். அப்படிப்பட்ட உண்டி என்று சொன்னால் சாப்பிடுவது, அருந்துவது, உணவருந்துவது என்று பொருள். அப்படி உணவை தவிர்த்து விடக்கூடியவர்கள். அந்த ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு உடல் இன்பம், அது உடலை பற்றிய பற்று இருக்காது.